இந்தியா, மத்திய கிழக்கு, ஐரோப்பா இடையிலான பொருளாதார வழித்தடத்தை மேம்படுத்துவது குறித்து இத்தாலியில் நடைபெற்ற G7 கூட்டத்தில் முடிவு எட்டப்பட்டுள்ளது. சீனாவின் பெல்ட் அண்ட் ரோடு திட்டத்துக்கு பதிலடி கொடுக்கும் வகையில் இந்தியா, மத்திய கிழக்கு, ஐரோப்பிய நாடுகளுக்கிடையே ரயில் மற்றும் கப்பல் வழித்தடத்தை மேம்படுத்த G7 நாடுகள் திட்டமிட்டன. இதன்படி இந்தியாவின் மேற்கு கடற்கரையிலிருந்து அனுப்பப்படும் பொருட்கள் கப்பல் வழியாக வளைகுடா நாடுகளுக்கு எடுத்துச் செல்லப்பட்டு அங்கிருந்து ரயில் வழியாக ஐரோப்பிய நாடுகளுக்கு எடுத்துச் செல்லப்படும். கடந்த ஆண்டு டெல்லியில் நடந்த G20 மாநாட்டில் இந்த வழித்தடத்தை உருவாக்குவதற்கான ஒப்பந்தம் கையெழுத்தான நிலையில் அதை செயல்படுத்துவதற்கான பணிகளில் தொய்வு ஏற்பட்டது. இந்நிலையில் இத்தாலியில் கடந்த 13ஆம் தேதி முதல் 15ஆம் தேதி வரை நடைபெற்ற G7 மாநாட்டில் வளைகுடா நாடுகளில் ரயில் தடத்தை மேம்படுத்தி இந்த பொருளாதார வழித்தடத்தை செயல்படுத்துவது என்ற முடிவு எட்டப்பட்டுள்ளது. PM Kisan திட்டத்தின் கீழ் வரும் 18ஆம் தேதி 20,000 கோடி ரூபாயை பிரதமர் மோடி விடுவிக்க உள்ளார். இதையொட்டி மத்திய வேளாண் மற்றும் விவசாயிகள் நலத்துறை சார்பில் வாரணாசியில் பிரம்மாண்ட விழாவுக்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இதில் பங்கேற்கும் பிரதமர் மோடி PM Kisan திட்டத்தின் கீழ் 17வது தவணையாக 20,000 கோடி ரூபாயை விடுவிக்கிறார். இதன் மூலம் 9 கோடியே 30 லட்சம் விவசாயிகள் பயன்பெற உள்ளனர். மூன்றாவது முறையாக பிரதமராக பொறுப்பேற்றதும் இத்திட்டத்துக்கான நிதி சம்பந்தப்பட்ட கோப்பில் பிரதமர் மோடி கையொப்பமிட்டது நினைவு கூறத்தக்கது. கடந்த 2019ஆம் ஆண்டு பிப்ரவரியில் தொடங்கப்பட்ட PM Kisan திட்டத்தின் கீழ் விவசாயிகளுக்கு தலா 2000 ரூபாய் வீதம் ஆண்டுக்கு 6000 ரூபாய் நிதியுதவி வழங்கப்பட்டு வருகிறது.